Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நியூ ஹாலண்ட் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்காங்க. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நியூ ஹாலண்டில் மூவாயிரத்தி அறநூறு டேஷ் டூ மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியுடைய ஹெச்பி ஐம்பது ஹெச்பிங்க. மாடல் ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. ஓனர் சிங்கிள் ஓனர். ஆயிரத்தி அறநூறு சில்லரை மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் வந்து ஓடி இருக்கு. ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. பிரேக்கில் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வரும். மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. வண்டியுடைய இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது, எஃப்சி கரண்ட்டில் இருக்குது, டேக்ஸ் வந்து கரண்ட்டில் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குங்க. டாப் வந்து அவைலபிளாக இருக்குது. இது ரெண்டும் வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குது. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்து இருக்குங்க. ஒரிஜினல் டயர் தாங்க. வண்டி இருக்கும் இடம் சேலம் மாவட்டம் ஆத்தூர் பக்கத்தில் தலைவாசல் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. நியூ ஹாலண்டில் மூவாயிரத்தி அறநூறு டேஷ் டூ மாடல் வண்டி, ஐம்பது ஹெச்பி வண்டிங்க. ரெண்டாயிரத்தி இருபது மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர். வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து நான்கு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. நான்கு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. நியூ ஹாலண்டில் மூவாயிரத்தி அறுநூறு டேஷ் டூ மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.